parliament உறுப்பினர் அவர்களே, இம்முறை தேர்தல் ஒவ்வொரு தரப்பினரால் ஒவ்வொரு வடிவத்தில் பார்க்கப்படுகிறது அல்லது நோக்கப்படுகிறது. உங்களை பொறுத்தவரையில் இம்முறை ஜனாதிபதி தேர்தலை நீங்கள் எப்படி நோக்குகின்றீர்கள்?
ஜனநாயகபூர்வமாக நடைபெறுகின்ற ஒரு தேர்தலாக பார்க்கிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனநாயக சூழலை ஏற்படுத்துவதற்காக ஜனாதிபதி தேர்தலை ஒரு ஆயுதமாக கையெடுக்க வேண்டிய தேவை மக்களுக்கு ஏற்பட்டது. அந்த காலகட்டத்திலே அதற்கு முன்பதாக இருந்த அந்த எட்டாண்டு காலப்பகுதியில் உண்மையிலே ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பாரி எதிர்பார்ப்போடு மஹிந்த ராஜபக்ச அவர்களை ஜனாதிபதி ஆக கொண்டு வந்தது. அதே போல் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நிறைவடைந்ததன் பின்னர் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அவர் பாராளுமன்ற தேர்தலை ஜனாதிபதி தேர்தலை நடாத்தி அதில் அதிகபட்ச ஆணையை பெற்று அந்த ரெண்டாயிரத்தி பத்திற்கும் பதினான்குக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் நாட்டில் ஏற்படுத்தப்பட்ட ஜனநாயகமற்ற சூழல் அல்லது சர்வாதிகாரத்தை நோக்கிய அந்த நகர்வை எவ்வாறு மட்டுப்படுத்துவது என்கின்ற ஒரு நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டு இன மத மொழி பேதங்களுக்கு அப்பால் ஒன்றிணைந்து இந்த ராஜபக்ஷ அரசாங்கத்தை மாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அவரது கட்சியிலிருந்தே அவரது செயலாளரை கொண்டே அதன் ஆயுதம் என குறிப்பிட்டேன். அப்படி ஒரு வியூகத்தோடு கடந்த முறை அந்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி கொண்டு பல மாற்றங்களுக்கு பின்னர் இந்த கடந்த நான்காண்டு காலமாக பல ஜனநாயக வழிமுறைகள் நாட்டுக்குள் அறிமுகப்படுத்தப்பட்டு பல்வேறு நிறைகுறைகளுக்கு அப்பால் இந்த நாட்டில் தொடர்ச்சியாக அந்த பழைய நிலைமை உருவாகிவிடக்கூடாது என்கின்ற ஆதங்கத்தோடு இந்த முறை ஜனாதிபதி தேர்தலை எதிர்நோக்குவதாக பார்க்கிறேன். அதனால் தானோ என்னவோ அதிகளவான வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறார்கள்.